சம வேலைக்கு சம ஊதியம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இடைநிலை ஆசிரியர்கள் இன்று ஏழாவது நாளாக தங்கள் போராட்டத்தை தொடர்ந்து வருகின்றனர். சென்னையில் பள்ளிக்கல்வித்துறை இயக்குநரகத்தை முற்றுகையிட்டு அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அரசு பள்ளிகளில் பணியாற்றக்கூடிய இடைநிலை ஆசிரியர்கள் சம வேலைக்கு சம ஊதியம் கோரி கடந்த சில ஆண்டுகளாக தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் அரையாண்டு தேர்வு விடுமுறையை கணக்கில் கொண்டு அவர்கள் போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். அதன்படி கடந்த 26ஆம் தேதியிலிருந்து சென்னையில் பல்வேறு இடங்களில் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் ஏழாவது நாளாக இன்று சென்னை எழும்பூர் அருகே உள்ள வட்டார கல்வி அலுவலகத்தை முற்றுகையிட்டு அவர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். கடந்த தேர்தலில் திமுக கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று முழக்கமிட்டு ஆசிரியர்கள் போராடி வருகின்றனர்.
கைகளுக்கு, கைவிடாத கைகளுக்கு சமூக நீதி மறுப்பதே, சமூக நீதி மறுப்பதே, ஒரே பணி ஒரே.